காலையில அலாம் அடிக்கும், ஸ்னூஸ் பண்ணிட்டே டைம் போயிடும், Office-ku late, school bus horn அடிக்குது. ஆனா கிச்சன்ல போன உடனே மைண்ட் blank, என்ன சமைக்க போறோம்னு கன்ஃபியூஸ். இந்த சிச்சுவேஷன் உங்க லைஃப்ல டெய்லி நடக்குதா? உண்மை என்ன தெரியுமா? மார்னிங் ரஷ்ல நம்ம சமைக்கிறது கஷ்டம் இல்ல, நம்ம செய்யற சின்ன சின்ன kitchen mistakes தான் ப்ராப்ளம். டிப் ஒன், மார்னிங் ரஷ்ல ரொம்ப காமனா நடக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, எல்லா ப்ரிப்பரேஷனும் காலையில ஸ்டார்ட் பண்றது. வெஜிடபிள்ஸ் கட் பண்றது, டோ ரெடி பண்றது, பேட்டர் செக் பண்றதுன்னு எல்லாமே சேம் டைம்ல பண்ண ட்ரை பண்ணினா டைம் ப்ரெஷர் டபுள் ஆகும். இதை சரி பண்ண ரொம்ப பெரிய எஃபர்ட் வேண்டாம். நைட்ல just ten to fifteen minutes time spend பண்ணினா நெக்ஸ்ட் டே மார்னிங் ரொம்ப ஸ்மூத்தா மூவ் பண்ண முடியும். ஸ்மால் நைட் ப்ரிப்பரேஷன் மார்னிங் ஸ்ட்ரெஸ்ஸை ரொம்ப கம்மி பண்ணும். டிப் டூ, காலையில சாப்பிடாம டைரக்டா கிச்சனுக்குள்ள போகிறது இன்னும் ஒரு சைலண்ட் ப்ராப்ளம். பாடிக்கு எனர்ஜி இல்லாம குக்கிங் பண்ணும்போது சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட இரிட்டேஷன் வரும். அதான் கேஸ் ஸ்லோவா எரிஞ்சிருந்தாலும் ஸ்பூன் கிடைக்காட்டி கூட டென்ஷன் ஆகும். குக்கிங் ஸ்டார்ட் பண்ண முன்னாடி ஒரு கிளாஸ் வாட்டர் இல்ல டீ குடிச்சிட்டு போனா மைண்ட் கொஞ்சம் காமா இருக்கும், குக்கிங்கும் ஸ்மூத்தா போகும். டிப் த்ரீ, late ஆகுதுன்னு நினைச்சு கேஸை ஃபுல் ஹை ஃப்ளேம்ல போட்டு சமைக்கிறது ரொம்ப பெரிய மிஸ்டேக். ஹை ஃப்ளேம்ல சமைச்சா ஃபாஸ்டா முடியும்னு நமக்கு தோணும். ஆனா நடக்கிறது ஆப்போசிட். மசாலா பர்ன் ஆகும், மில்க் பாயில் ஓவர் ஆகும், அப்புறம் அதை சரி பண்ண டைம் போகும். மார்னிங்ல மீடியம் ஃப்ளேம்ல ஸ்டெடியா சமைக்கிறது தான் ரொம்ப ஃபாஸ்டா ஃபினிஷ் ஆகும். டிப் ஃபோர், காலையில சமைக்கும்போது சால்ட் எங்க, மசாலா எங்க, ஸ்பூன் எங்கன்னு தேடுற நேரம் நமக்கு தெரியாம போயிடும். இந்த சர்ச்சிங் it self ரொம்ப நேரத்தை சாப்பிடும். டெய்லி யூஸ் பண்ற இன்கிரீடியன்ட்ஸ்க்கு ஒரு ஃபிக்ஸ்ட் பிளேஸ் இருந்தா கிச்சன்ல நடக்கிற அன்னெசரி மூவ்மெண்ட் எல்லாமே ரெடியூஸ் ஆகும். மார்னிங்ல ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ண இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஹேபிட். டிப் ஃபைவ், மார்னிங்ல ரொம்ப வெரைட்டிஸ் சமைக்கணும்னு பிளான் பண்றது ஸ்ட்ரெஸ்ஸை இன்வைட் பண்றது மாதிரி. இட்லி, தோசை, சட்னி, சாம்பார் எல்லாமே சேம் டே பண்ணலான்னு நினைச்சா கன்ஃபியூஷன் மட்டும்தான் வரும். மார்னிங்ல சிம்பிள் ஃபுட் இருந்தா போதும். டைம் இருந்தா ஈவினிங்ல வெரைட்டி பண்ணா போதும். சிம்பிளிசிட்டி தான் மார்னிங் ரஷ்ஷோட சீக்ரெட். டிப் சிக்ஸ், இட்லி இல்ல தோசை பேட்டரை காலையில ஃபர்ஸ்ட் டைம் செக் பண்றது பேனிக் சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணும். பேட்டர் சாவரா இருந்தா என்ன பண்ணேன்னு மைண்ட் blank ஆகும். இதை அவாய்ட் பண்ண நைட்லயே பேட்டர் டேஸ்ட் பண்ணிட்டு சால்ட், கன்சிஸ்டன்சி எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணினா நெக்ஸ்ட் டே மார்னிங் ரொம்ப ரிலாக்ஸ்டா சமைக்க முடியும். டிப் செவன், டைம் இல்லான்னு லிட் ஓபன் பண்ணியே சமைக்கிறது ரொம்ப பேர் செய்யற தப்பு. லிட் ஓபனா இருந்தா ஸ்டீம் எல்லாம் வெளியே போகும், குக்கிங் டைம் இன்க்ரீஸ் ஆகும். லிட் க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேம்ல சமைச்சா ஃபுட் குவிக்கா குக் ஆகும்னு ரொம்ப பேருக்கு தெரியாம இருக்கிற ஃபேக்ட் இது.
டிப் எயிட், ஃபாஸ்டா முடிக்கணும்னு ஆயில் ரொம்ப அதிகமா யூஸ் பண்ணினா குக்கிங் டைம் கம்மியாகிற மாதிரி தெரியும். ஆனா அப்புறம் அதை க்ளீன் பண்றது, ஹெவி ஃபுட்டா இருக்கிறது எல்லாம் எக்ஸ்ட்ரா ஒர்க்கா மாறும். மார்னிங்ல மெஷர்ட் ஆயில் யூஸ் பண்ணினா குக்கிங்கும் ஈஸியா இருக்கும், கிளீனிங்கும் ஃபாஸ்டா முடியும். டிப் நைன், சால்ட்டை லாஸ்ட்ல ஆட் பண்ணினா ஃபுல் டிஷ்ஷை மிக்ஸ் பண்றதுக்கு நேரம் போகும். மார்னிங் ரஷ்ல இதை அவாய்ட் பண்ணா நல்லது. ஏர்லி ஸ்டேஜ்ல சால்ட் ஆட் பண்ணினா ஃபுட் குவிக்கா அப்சார்ப் பண்ணும், குக்கிங்கும் ஸ்மூத்தா நடக்கும். டிப் டென், குக்கிங் பண்ணிட்டு இருக்கும்போது ஃபோன்ல மெசேஜஸ் செக் பண்றது, கிட்ஸை ரெடி பண்றது, சைட்ல வேற வேலை பண்றது எல்லாமே சேம் டைம்ல பண்ண ட்ரை பண்ணினா மிஸ்டேக்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். மார்னிங்ல குக்கிங் டைமை ஒரு ஃபோக்கஸ்டு டைமா ட்ரீட் பண்ணினா ஆக்சிடென்ட்ஸும் ரீடுவும் அவாய்ட் பண்ணலாம். டிப் எலெவன், காலையில சமைச்சு முடிச்ச உடனே ஃபுல் கிச்சன் ஸ்பாட்லெஸ்ஸா க்ளீன் பண்ணணும்னு நினைச்சா அது இட்செல்ஃப் ஒரு பெரிய ப்ரெஷரா மாறிடும். சிங்க் ஃபுல் டிஷ்ஷஸ், ஸ்டவ் மேல ஆயில் ஸ்டெயின்ஸ் எல்லாம் பார்த்தா இன்னைக்கு ரொம்ப late ஆகிடும்னு மைண்ட் ஆல்ரெடி டயர்ட் ஆகிடும். இந்த ஸ்ட்ரெஸ்னால அடுத்த ஒர்க்கும் ஹரியில நடக்கும். இதை சரி பண்ண பெஸ்ட் சொல்யூஷன் என்னன்னா மார்னிங்ல பேசிக் கிளீனிங் மட்டும் பண்றது. ஸ்டவ் வைப் பண்றது, சிங்க்ல டிஷ்ஷஸ் சோக் பண்ண வச்சிடுறது போதும். ப்ராப்பர் டீடைல்ட் கிளீனிங்கை ஈவினிங்க்கு போஸ்ட்போன் பண்ணினா மார்னிங் ஸ்மூத்தா போகும். late ஆகிற ஃபீலிங்கும் அவாய்ட் பண்ணலாம். டிப் டுவெல், மார்னிங் ரஷ்ல ராங் யூட்டென்சில் செலக்ட் பண்றது ரொம்ப காமன் மிஸ்டேக். சின்ன கடாயில பெரிய குவான்டிட்டி சமைக்கிறது, இல்ல ரொம்ப பெரிய பேன்ல கொஞ்சம் கறி பண்றது ஹீட் ஸ்ப்ரெட்டை அஃபெக்ட் பண்ணும். இதனால குக்கிங் ஸ்லோவா நடக்கும், திரும்ப அட்ஜஸ்ட் பண்ண டைம் போகும். இதை அவாய்ட் பண்ண டிஷ்ஷுக்கு சூட்டபிள் சைஸ் யூட்டென்சில ஸ்டார்ட்லயே செலக்ட் பண்ணினா ஹீட் ஈக்குவலா ஸ்ப்ரெட் ஆகும், ஃபுட் குவிக்கா குக் ஆகும், அன்னெசரி வெயிட்டிங் டைம் கம்மியாகும். டிப் தேர்ட்டீன், டைம் இல்லைன்னு காலையில தண்ணி ரொம்ப அதிகமா ஆட் பண்றது ரொம்ப பேர் செய்யற மிஸ்டேக். அப்படி பண்ணா கறி வாட்டரியா ஆகும், டேஸ்ட் டைல்யூட் ஆகும், அப்புறம் திக் பண்ண வேண்டும்னு திரும்ப பாயில் பண்ண வேண்டி இருக்கும். இது டோட்டலா எக்ஸ்ட்ரா டைம் வேஸ்ட். மார்னிங் ரஷ்ல சேஃபஸ்ட் மெத்தட் என்னன்னா கொஞ்சம் கொஞ்சமா வாட்டர் ஆட் பண்றது. நீடட்னா லேட்டர் ஆட் பண்ணலாம், ஆனா எக்ஸஸ் வாட்டரை ரிமூவ் பண்ண கஷ்டம். இந்த சின்ன ஹேபிட் டைமையும் டேஸ்டையும் சேவ் பண்ணும். டிப் ஃபோர்டீன், மார்னிங் ரஷ்ல பேக்கப் டிஷ் இல்லாம இருந்தா ஒரு சின்ன மிஸ்டேக் கூட பெரிய பேனிக்கா மாறிடும். சாம்பார் ஓவர் சால்ட் ஆகிடுச்சு, இல்ல தோசை பேட்டர் ஸ்பாயில் ஆகிடுச்சுன்னா இப்ப என்ன பண்ணேன்னு டென்ஷன் இன்க்ரீஸ் ஆகும். இந்த மென்டல் ப்ரெஷர்னால டெசிஷன் மேக்கிங் ரொம்ப வீக் ஆகும். சிம்பிள் சொல்யூஷன் என்னன்னா ஆல்வேஸ் ஒரு ஈஸி பேக்கப் ஆப்ஷன் வச்சுக்கிறது. Bread, left over rice, curd இல்ல இன்ஸ்டன்ட் ஆப்ஷன் இருந்தா மைண்ட் ரிலாக்ஸ்டா இருக்கும், குக்கிங்கும் கான்ஃபிடென்ட்டோட நடக்கும். டிப் ஃபிஃப்டீன், மார்னிங் ரஷ்ல புது ரெசிபி ட்ரை பண்றது ரொம்ப ரிஸ்கி. நியூ ரெசிபினா டைமிங், ஃப்ளேம், டேஸ்ட் எல்லாமே நமக்கு எக்ஸாக்டா தெரியாது. ஸ்மால் டிலே கூட டோட்டல் ஷெட்யூலை டிஸ்டர்ப் பண்ணும். அதை ஃபெயில் ஆச்சுன்னா ஸ்ட்ரெஸ் டபுள். இந்த ப்ராப்ளம்க்கு பெஸ்ட் சொல்யூஷன் என்னன்னா வீக் டேஸ்ல always tested and familiar recipes மட்டும் பண்றது. நியூ ரெசிபீஸை வீக்கெண்ட் இல்ல ரிலாக்ஸ் டைம்க்கு ரிசர்வ் பண்ணினா மார்னிங் குக்கிங் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா மாறும்.
Tip sixteen. ஸ்ட்ரெஸ்ஸோட சமைக்கிறது ஃபுட் டேஸ்டையும் ஸ்பாயில் பண்ணும், நம்ம மூடையும் ஸ்பாயில் பண்ணும். டைம் இல்லைன்னு பேனிக்ல சமைக்கும்போது சால்ட் அதிகமாகும், மசாலா பேலன்ஸ் போகும். அதை சரி பண்ண திரும்ப எஃபர்ட் வேணும். மார்னிங்ல காம் மைண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இன்கிரீடியன்ட். மெனு சிம்பிளா வச்சுட்டு இது போதும்னு அக்செப்ட் பண்ணினா குக்கிங் நேச்சுரலா ஃபாஸ்டா முடியும், டேஸ்ட்டும் கன்சிஸ்டன்டா இருக்கும். Tip seventeen. Gas cylinder almost எம்டின்னு காலையில தான் தெரிஞ்சா அது ரொம்ப பெரிய ஷாக் மாதிரி இருக்கும். Half cooked food, low flame, sudden delay எல்லாமே மார்னிங் ரஷ்ஷை டோட்டலா ஸ்பாயில் பண்ணும். இதை அவாய்ட் பண்ண ரொம்ப சிம்பிள் ஹேபிட் போதும். நைட்லயே குவிக்கா கேஸ் லெவல் செக் பண்றது. ஸ்மால் செக் பிக் ப்ராப்ளமை ப்ரிவென்ட் பண்ணும். நெக்ஸ்ட் டே கான்ஃபிடென்ட்டோட சமைக்க ஹெல்ப் பண்ணும். டிப் எயிட்டீன். டெய்லி யூஸ் பண்ற ஐட்டம்ஸ் எல்லாம் டாப் ஷெல்ஃப் இல்ல டீப் டிராயர்ல இருந்தா மார்னிங்ல ரிப்பீட்டட் பெண்டிங், ஸ்ட்ரெச்சிங் எல்லாம் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணும். இந்த பிசிக்கல் டயர்ட்னஸ்னால மைண்டும் டயர்ட் ஆயிடும். மார்னிங் ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ண பெஸ்ட் சொல்யூஷன் என்னன்னா ஃப்ரீக்வென்ட்லி யூஸ்ட் ஐட்டம்ஸை வேஸ்ட் லெவல் ஹைட்ல அரேஞ்ச் பண்றது. மூவ்மெண்ட் கம்மியாகும், டைம் சேவ் ஆகும், குக்கிங் ஃப்ளோ ஸ்மூத்தா இருக்கும். Tip nineteen. Exact minute to minute plan பண்ணி வச்சா ஒரு சின்ன டிலே கூட பெரிய ஸ்ட்ரெஸ்ஸா மாறிடும். மில்க் லேட்டா பாயில் ஆச்சுனா கூட இன்னைக்கு எல்லாம் தப்பா போகுதுன்னு ஃபீல் வரும். இதை அவாய்ட் பண்ண மார்னிங் ரொட்டீன்ல always ten minutes buffer time include பண்ணா போதும். இந்த பஃபர் மைண்டுக்கு சேஃப்டி ஃபீலிங் கொடுக்கும், பேனிக் கம்மி பண்ணும், டே பெட்டரா ஸ்டார்ட் ஆகும். டிப் டுவெண்ட்டி. மார்னிங் ரஷ்ல எல்லாம் ராங்கா நடந்தா நம்ம மேல நம்ம ப்ளேம் போடுறது ரொம்ப காமன். எனக்கு சமைக்க தெரியல, நான் ஸ்லோன்னு நெகட்டிவ் தாட்ஸ் வரும். ஆனா உண்மை என்னன்னா ப்ராப்ளம் நம்ம ஸ்கில் இல்ல, நம்ம சிஸ்டம் தான். Preparation, planning, lay out correct பண்ணினா சேம் பர்சன் சேம் கிச்சன்ல ஸ்ட்ரெஸ் இல்லாம சமைக்க முடியும். சிஸ்டமை இம்ப்ரூவ் பண்ணினா மார்னிங் ரஷ் இட்செல்ஃப் ஈஸியா மாறிடும். மார்னிங் ரஷ்ல கிச்சன்ல ஸ்ட்ரெஸ் அவாய்ட் பண்றது ரொம்ப கஷ்டம் இல்ல. இந்த சின்ன சேஞ்சஸ் ஃபாலோ பண்ணினா காலை சமையல் ரொம்ப பீஸ்ஃபுல்லா மாறும். வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, cooked tips சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல இன்னொரு ரியல் லைஃப் கிச்சன் ப்ராப்ளமோட சொல்யூஷனோட சந்திப்போம்.